சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் குஸ்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் மூணு நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பழமான தக்காளியை ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லி புதினா சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. புளிக்காத தயிராக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா தள தளன்னு கொதிச்சதுக்கப்புறம் பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை தூவி ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துடலாங்க. அரிசி பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக குஸ்கா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள்.